வெற்றிக்களிப்பூட்டும் விசுவாசம். இந்தியாவில் ஊழியம் கிபி 1890 முதல் 1930 வரை. டிசம்பர் 4. கதவுகளை திறப்பதற்கான வழி. தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருளில்லை. இது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற விசேஷமாயிருக்கிறது. 1 யோவான் 1:5. இந்தியாவில் ஒரு மாத சுற்றுப்பயணத்தை முடித்த டென்னி, இந்தியா ஒரு மேன்மையான நாடு. அங்கிருக்கும் 2,80,00,000 மக்களுக்கு சத்தியத்தை கொண்டு செல்வது ஒரு மிகப்பெரிய பணி. அதை நாம் எவ்வாறு நிறைவேற்றப் போகிறோம்? தேவ நாமத்தினால் அதை நாம் நிறைவேற்ற அவரே உதவி செய்வாராக என்று எழுதினார். இந்திய மக்களிடையே அட்வென்டிஸ்ட் சத்தியத்தை கொண்டு செல்வது பற்றி, இந்தியாவில் உண்மையான ஓய்வு நாள் பற்றி அறிவிக்கப்பட்ட இடங்களில் எல்லாம் இந்திய மக்களிடையே ஒரு உற்சாகம் பிறந்ததை நான் கண்டேன் என்று 1893 ஏப்ரல் 18 ரிவ்யூ பத்திரிகையில் அவர் எழுதினார். அந்த அறிக்கையின் முடிவுரையில், செவன்த் டே அட்வென்டிஸ்டுகள் கடைபிடித்து வரும் ஆரோக்கியத்திற்கான சீர்திருத்த செய்திகளை கூறுவதன் மூலம்தான் இந்தியாவில் அட்வென்டிஸ்ட் பணிகளை தொடங்க முடியும். ஏனென்றால் இந்தியர்கள் கடைபிடித்து வரும் நியதிகள் இச்சையடக்கம் மற்றும் சைவ உணவு பற்றிய நம் போதனைகளோடு ஒத்திருக்கின்றன என்று அவர் கூறியிருந்தார். மேலும் ஒரு சபையை குறைத்து இன்னொரு சபை போதிப்பதால் இந்தியாவில் எந்த பலனையும் எதிர்பார்க்க முடியாது. சுகாதாரம், இச்சையடக்கம் என்று போதிப்பதில் நாம் வரம்பு மீறி சென்றுவிடக்கூடாது. ஆனால் இத்தகைய செய்திகள்தான் அயல்நாடுகளில் நம் ஊழியத்தை வளர்க்க பயன்படும் என்று அவர் கூறினார். இதன் விளைவாக 1893 பேட்டில் கிரீக் கல்லூரியின் ஒரு ஆசிரியராகவும் போதகராகவும் பொறுப்பேற்றார் டென்னி. அதே வருடத்தில் டாக்டர் கெலாக்கின் தலைமையில் இன்டர்நேஷனல் மெடிக்கல் மிஷனரி மற்றும் பெனவோலண்ட் அசோசியேஷன் ஆரம்பிக்கப்பட்டன. டென்னியின் ஆலோசனையின்படி உள்நாட்டுக்கும் அயல்நாட்டுக்கும் மருத்துவ ஊழியர்களை அனுப்புவதே இந்த இயக்கங்களின் நோக்கம். 1905 ஆண்டு இந்த இயக்கங்களின் செயல்பாடு நிறுத்தப்பட்டது. இந்த இயக்கங்கள் இப்போது ஹெல்த் அண்ட் டெம்பரன்ஸ் டிபார்ட்மெண்ட் என்று அழைக்கப்படுகின்றன. அட்வென்டிஸ்டுகளின் ஆரோக்கிய நியதிகள் நிமித்தம் இன்றும் அநேக ஆத்துமாக்கள் இந்தியாவில் அட்வென்டிஸ்ட் சத்தியத்தை ஏற்றுக்கொள்கின்றனர். வெறும் உணவு பழக்கம் மட்டுமன்று, மது, புகை, அபின், வெற்றிலை, பாக்கு, புயலை, கஞ்சா போன்றவற்றிற்கும் போதைப் பொருட்களுக்கும் கூட நம்மை விலக்கி அநேகமாயிரம் ஆத்துமாக்களை நல்வழிப்படுத்தும் போதனையை தேவன் நம் சபையில் வைத்திருக்கிறார். 5 நாட்கள் திட்டம் என்று பெயர் தந்து 5 நாளில் எத்தகைய பாவங்களிலிருந்து விடுபடும் அருமையான ஆலோசனை வகுப்புகளும் கூட நம் சபையில் நடத்தப்படுகின்றன. அதற்கு நல்ல வரவேற்பு இருக்கிறது. இவை எல்லாமே தேவன் அருகில் மக்களை வழிநடத்தும் பாலங்கள்தான்.